வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மிதுன ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரங்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்குது. ராசியிலேயே மிதுன ராசி முதல் உபராசியா பார்க்கப்படுது. மிதுன ராசியோட அதிபதியா புதன் இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க கலைகள்ல ஆர்வங்களும் வித்தைகளை தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இரட்டையர்களோட ராசி சின்னத்துல கொண்ட மிதுன ராசியில பிறந்த நீங்க எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலுமே மக் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கிறத தெரிஞ்சு காத்திருக்கக்கூடியவங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க அழகான மீன் மாதிரி கண்களும் கண்களாலேயே கதை பேசக்கூடியவங்களாகவும் உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகத்தோட பார்க்க அழகா இருப்பீங்க. எப்போதும் சுறுசுறுப்பா சுற்றி வரக்கூடிய நீங்க பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கக்கூடிய தனித்தன்மை கொண்டவங்க. அதே மாதிரி நீண்ட ஆயுள கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சம செஞ்சு சீர்தூக்கி பார்க்குற துலாக்கோல் மாதிரி துல்லியமா நீதி வழங்குறதுல கெட்டிக்காரங்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரி பலன்கள் பதினைந்து நாட்களும் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பதினைந்து நாட்களும் எந்த மாதிரி பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கன்னா, பொருளாதார வசதின்னு பாக்குறப்ப நல்லபடியா தாங்க இருக்குது. கூடுதல் செலவு கொஞ்சம் அப்பப்ப இருந்தாலுமே அதை உங்களால ஈஸியா சமாளிக்க முடியும். குடும்பத்துல ரொம்ப முக்கிய முடிவுகளை எடுக்கிறப்ப பொறுமையா இருக்கிறது இந்த காலத்துல அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து இனி அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியங்கிறது மேம்பட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர்ல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெறுவீங்க. அலுவலகமா இருந்தாலும் சரி, வெளியிடமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பணிச்சுமைங்கிறது அதிகரிச்சு தான் இருக்கும். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி சலுகைகளும் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதனால உற்சாகமா செயல்படுங்க. வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தகுந்த எச்சரிக்கையோடு இருக்கிறதா நல்லது. மற்றபடி வியாபாரம் வழக்கமா உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ற பெண்களா இருந்தா மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய வாரமா தான் அமைஞ்சிருக்குது. வேலைக்கு போற பெண்களுக்கு அலுவலகத்துல எதிர்பாராத சலுகைங்கிறது கிடைக்கும். மேலுமே உங்களுக்கு உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பா இருக்குது. தேவையான பண வரவும் இருக்குது. ஒரு சிலருக்கு வீண் செலவு அப்பப்ப ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாளாவே நீங்க நினைச்சிட்டு இருந்த புனித தலங்களுக்கு போய் வருவீங்க. சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேறும். அதே மாதிரி தாயோரோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளோட வழியில பல சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு தெளிவா புரிய வைக்க முயற்சி செய்யுங்க.
அலுவலகத்துல உங்க திறமைய உரிய அங்கீகாரம், அதிகாரிகளோட பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல கடையை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு அதிக உழைப்பால கொஞ்சம் அசதி சோர்வுங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அது எல்லாமே படிப்படியா நீங்கும். நீங்க செஞ்சுட்டு வர தொழில்களை விற்பனை லாபம் இது எல்லாமே இந்த வாரங்கள்ல அதிகரிச்சு தான் காணப்படுது. குடும்பத்தை நிர்வாகம் பெற்ற பெண்களா கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது நல்லது. வேலைக்கு போற பெண்களும் அலுவலக சூழ்நிலையை சாதகமா அமைச்சுக்குங்க. அதே மாதிரி நீங்க துர்க்கையம்மன் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது நல்லது. தினமுமே காலையில வீட்டு பூஜையில தீபமேற்றி வழிபட்டு வாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டை காளி ஒளிரும் கலா பைரவி மண்டலி மாலினி சோழி வராகி என்று செய்ரவி நான்மறை சே திருநாமங்கள் செய்பவரே. இப்படி இந்த மந்திரத்தை தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். மேலுமே இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யற செயல்ல ஒரு முன்னேற்றம், அதே மாதிரி தொழில லாபம் இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க இந்த வாரங்களை தொடர்ந்து நீங்க பல பலன்களை அனுபவிக்க போறீங்க. சொல்லி செயலையும் நிதானத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா பல வெற்றிகள்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி ராசியை சனி பார்க்கறதால வீண் அலைச்சலுங்கிறது அப்பப்போ ஏற்படும். ஆனா சுபம் எதுவுமே கொஞ்சம் தாமதமா நடந்து முடியும். மொத்தத்துல சுப காரியங்கிறது நடக்கும். புதுசா காரியங்களை ஈடுபடுறப்ப மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுட்டு வாங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலையெல்லாம் அப்பப்போ ஏற்பட்டு நீங்களாம். ஆனா நண்பர்களோட கவனமா பேசி பழகிறது தான் இந்த காலத்துல நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தா ரொம்ப கவனமா நீங்க நடந்துக்கிறது தான் நல்லது. வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கைங்கிறது எந்த குறைவும் இருக்காது. அது எப்பயும் போலதான் நல்லா இருக்கு. ஆனா அதே நேரம் சரக்குகளை அனுப்புறப்ப கவனமா இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா உயர் அதிகாரிகளோட அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. அலுவலக வேலையில கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் இல்லைன்னா அலுவலகம் தொடர்பான விஷயங்கள் இது எல்லாமே ரகசியமா வச்சிருக்கிறது தான் நல்லது. மத்தவங்க கிட்ட சொல்றதை தவிர்த்துடுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட மூலமா கொஞ்சம் அப்பப்ப டென்ஷன் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு இருந்த மனத்தாங்கல்ங்கிறது இனி நீங்கும். அதே மாதிரி குடும்ப உறவு மேம்படும். மாணவர்களா இருக்கிறவங்க பெரியவங்களை அனுசரிச்சு போகாதான் நல்லது. அவங்க சொல்படி நடங்க. கூடுதல் கவனத்தோட படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண்கிறது பெற முடியும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில நாட்டங்கிறது இந்த வாரங்களில் அதிகரிச்சு தான் இருக்கும். உயர்கல்வி பத்தின சிந்தனைங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். பணவரவுல இருந்துட்டு இருந்த தடங்கிறது நீங்கும். காரிய வெற்றி உண்டாகும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மத்தவங்க பயன்படுற விதமா உங்களுடைய திறமைங்கிறது இந்த வாரங்களில் வெளிப்படும். காரியங்கள் சாதகமா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பும் விலகி சென்றவங்க கூட விரும்பி வந்து சேருவாங்க. ஆனா எதுலையுமே கூடுதல் கவனத்தோட செயல்பட தான் நல்லது. திடீர்னு மனசுல ஒரு தடுமாற்றங்கிறது இருக்கலாம். பண வரவு கொஞ்சம் திருப்தி தரும். சின்ன சின்ன பிரச்சனையை கூட பெருசாக்காதீங்க. ஆனா உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனமா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு அந்த கடன் பாக்கி வசூலாகும்.
வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் கொஞ்சம் போக வேண்டியது இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்க கடுமையான பணிகளை கூட எளிமையாக நடத்தி முடிச்சு பாராட்ட போறீங்க. இந்த மாசங்களையும் சரி வாரங்களும் சரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நடவடிக்கைங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அப்பப்போ டென்ஷன் ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகி மாதிரியும் இருந்தாலும் குடும்ப வாழ்வு சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை காட்டிட்டு வாங்க. உறவினர்களோட மத்தியில உங்களுக்கு எப்போதும் செல்வாக்குங்கிறது குறைவு இருக்காது. மதிப்பு கூடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க எடுக்கிற காரியத்தை சாதகமா செஞ்சு முடிப்பீங்க. திடீர்னு ஒரு மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்களாம். பெரியவங்களோட ஆலோசனைங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மாணவ பெருமக்கள் கல்வி பத்தின கவலை வந்து கொஞ்சம் அதிகரிக்கலாம். கவனமா பாடங்களை படிச்சுட்டு வாங்க. வெற்றிங்கிறது கிடைக்கும். உங்க விருப்பம் போல நடக்கும். அதே மாதிரி நீங்க பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து கைவிடாம செஞ்சுட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பமும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்லேயே அனுகூலமான பலன் தான் இருக்கும். அதனால இந்த காலத்தை நீங்க முறையா அதிக உழைப்பு கொடுத்தீங்கன்னா முன்னேற்றங்கிறது கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியில வெற்றி இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். ஆனா இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை இருக்கிறது தான் நல்லது. நண்பர்களோட அதிகமாக நெருக்கம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வருமானத்தை விட செலவுங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கலாம். இருந்தாலும் செலவுக்கு தகுந்த வருமானம் தொடர்ந்து இருக்கும். பட்ஜெட்டை அமைச்சு செலவு செஞ்சீங்கன்னா கடன்கள் அடைபடும். வழக்கு, ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை தற்காலிக பிரச்சனைங்கிறது கொஞ்சம் சந்திச்சு நீங்களாம். பங்கு சந்தை, ஊடக வணிகம், ஆதாயங்கிறது கொஞ்சம் இந்த மாதங்கள்லையும் சரி இந்த வாரங்களையும் சரி நீங்கள் கொஞ்சம் ஈடுபடுறத கவனம் செலுத்திட்டு வாங்க. பொறுமையை காக்கிறது அவசியம். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்க இந்த வாரங்களை தொடர்ந்து பல வகையிலும் அதிர்ஷ்டமான பலன்களை பெற முடியும். தொடக்கத்துல சில செல்வாக்கு நபர்களோட உதவி, அவங்களுடைய ஆதரவு, வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். கண கச்சிதமா நீங்க பயன்படுத்திக்கிறது தான் இருக்குது. உங்களுடைய நிலையில பல பணிகளை முடிக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். இந்த வாரம் உங்களுக்கு அதிகாரம், நிர்வாக திறமை இது எல்லாமே தன்னால் அதிகரிக்கும். உங்க பிள்ளைகளோட செயல்பாடு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப சாதகமான காலமாக தான் இருக்குது. இந்த வாரத்துல நீங்க சரியான நபர்களோட ஆலோசனை பெற்று செய்யக்கூடிய முதலீடுகளை பல வகையிலும் லாபத்தை தரக்கூடியதாக அமைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சி நிறைந்ததாக தான் இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்வுல பல மாற்றங்கள் தரக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. விரயஸ்தானத்துல குருவோட சஞ்சாரம் அவங்களுடைய பார்வை உங்களுக்கு யோகத்தை தான் தரும். உடல்நிலையில முன்னேற்றம், உறவுகளால் ஆதாயம், வியாபாரம், தொழில வளர்ச்சி, போட்டியாளர்கள் விலகக்கூடிய நிலை, செல்வாக்கு, புகழ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. இது வரைக்கும் தடைப்பட்ட முயற்சி வெற்றியாகும். பணம் பல வழிகளில் வரும். முடிஞ்ச வரைக்கும் அதை சேமிக்க பாருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு நினைச்சதை அடையக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்குது. முன்னேற்ற பாதையில நடப்படக்கூடிய உங்களுக்கு மேலுமே யோகமான வாரங்களா அமைஞ்சிருக்குது. சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு தொழிலையும் வியாபாரத்திலும் லாபத்தை வழங்குவார். துணிச்சல், தைரியங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிரிடமிருந்து பாதுகாப்பா வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள்ங்கிறது நீங்கும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனையை விலகும். அதே மாதிரி உங்களுக்கு பிறவி சொத்தா சொல்லக்கூடிய சாணக்கியத்தனம் செயல்படக்கூடிய நேரம். குறிக்கோளை அடைய கூடுமானவரை முயற்சி செய்யுங்க.
ஆதாயங்கள் பல வகையில் உங்களுக்கு இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்கு. தைரியமா செயல்படுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி லாபமும் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட அம்சத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதுரியம், சாணக்கியத்தனம் பிறவி சொத்தாவே இருக்குது. குறிக்கோள் அடைய கூடுமான வரை பாடுபடுவீங்க. இந்த மாதங்கள்லையும் சரி, இந்த வாரங்களையும் சரி, மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தான குருவோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறதால செலவுங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஆனா அது எல்லாமே ஆதாயத்தை தரக்கூடியதாக தான் இருக்குது. புதுசா சொத்து, வாகனம், நகை வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் இனி நடக்கும். திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரன் அமையக்கூடிய வாரம். செல்வாக்குங்கிறது உயர்ந்து காணப்படும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல நெருக்கடி விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலம். அரசியல்வாதிகளுடைய எண்ணமும் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பொறுப்பு கைக்கு வந்து சேரக்கூடிய காலம். மாசம் முழுவதுமே சனி பாகிஸ்தான் சஞ்சாரிக்கிறதால புதிய தொழில் முயற்சி கூட வெற்றியாகும். உடல்ல இருந்துட்டு அந்த சங்கடம் விலகும். வியாபாரத்துல போட்டியாளர் விளங்குவாங்க. பெண்கள் வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். மொத்தத்துல செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படக்கூடிய மாதமாவும் வாரமாவும் அமைஞ்சிருக்குது. மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்க வாழ்வு வளமா மாறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.